ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நாளைக்கு தைப்பூசம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் விரதம் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தைப்பூசம் அப்படின்னாலே குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பா விரதம் இருங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ நாளைக்கு தைப்பூசம் விரதம் இருக்கவங்க மறக்காம வீட்டுல வேல் பூஜையும் பண்ணுங்க. இன்னொரு விஷயம், எந்த விஷயம் வந்து உங்களுக்கு விரதம் இருக்கிற அன்னைக்கு விட்டுட்டு பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறது அப்படின்னாக்க சந்தேகங்க. என்னன்னா நிறைய பேர் வாழ்க்கையில எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல பண்றது என்னன்னாக்க, நான் சஷ்டி இருந்தேன், கிருத்திகை இருந்தேன், நான் எல்லாமே இருந்துட்டேன், ஆனா எனக்கு இதுவரையும் குழந்தை பாக்கியமே இல்லை, நான் என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ் வருது. அந்த டைமே வந்து நான் போன வருஷம் தைப்பூசம் விரதம் இருந்தேன், எனக்கு இந்த வருஷம் குழந்தை இருக்கு, நான் சஷ்டி விரதம் இருந்தேன், எனக்கு குழந்தை இருக்கு, நான் 3 மாசம் சஷ்டி ஃபாலோ பண்ணேன், நான் இப்ப பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு பாசிட்டிவ் கமெண்டும் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதனால உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தினால நடக்கல, ஓகேங்களா? நீங்க விரதம் இருங்க. எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் நடக்கும் அப்படின்ற முழு நம்பிக்கையோட இருங்க. சந்தேகத்தோட மட்டும் விரதம் இருக்கவே இருக்காதீங்க. மனசுல வந்து இது நடக்குமா, நம்ம இதெல்லாம் இருந்துட்டுமே நடக்காது அப்படின்ற மாதிரிலாம் இருக்காதீங்க. சரி, எல்லாரும் சொல்றாங்களே நம்ம கடமைக்காக விரதம் இருப்போம் அப்படின்னும் இருக்காதீங்க. உங்க முழு மனசோட முருகரை முழுசா நம்பி கண்டிப்பா முருகர் நமக்கு குழந்தை தருவாரு. அவரை நான் விடாம வந்து தொடர்ந்து சஷ்டி, கிருத்திகை, தைப்பூசம் விரதம் என்னவா இருந்தாலும் சரி, நான் விடாம முருகர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன். எவ்வளவு சோதனை வந்தாலும் நான் முருகர்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன். எனக்கு கண்டிப்பா நல்லது முருகர் பண்ணுவார் அப்படின்ற முழு நம்பிக்கையோட நாளைக்கு விரதம் இருங்க. மிஸ் பண்ணாம இருங்க, கண்டிப்பா இருங்க, நல்லது நடக்கும். விரதம் இருக்கும்போது வேல் பூஜையும் பண்ணுங்க. அதுக்கான வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன். வேல் பூஜை எப்படி போடணும், சக்கோணம் கோலம் எப்படி போடணும், எப்படி விரதம் தைப்பூசத்துக்கு இருக்கணும், எல்லாத்தையும் தாண்டி நீங்க விரதம் இருக்க அன்னைக்கு உங்க கையால நல்ல வயிறு நிறையிற மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க. ஏன்னா எதையுமே வந்து போதும்னு சொல்ற மனசு யாருக்குமே வராது. ஆனா வயிறு மட்டும் ஒரு லெவலுக்கு மேல நிறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது தன்னையும் மீறி வந்து என்ன பண்ணிடுவாங்க, எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால நீங்க வந்து குழந்தைக்காக இருக்கீங்க, இல்ல கல்யாண தடை இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு கல்யாணம் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க, தயவு செஞ்சு ஒருத்தவங்களை கூப்பிட்டு வீட்டுல வயிறு நிறைய சாப்பாடு போடுங்க. உங்க கையால சாப்பாடு செஞ்சு 5 பேருக்கு தானம் பண்ணுங்க. குழந்தைக்காக இருக்கவங்க 90% உங்களால முடியிற அளவுக்கு கணவன் மனைவியா விரதம் இருங்க. முடியவே முடியாது, அவர் இங்க இல்ல, அவரால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க மனைவி மட்டுமே இருங்க, வேற வழி இல்லை இல்லையா? அதே மாதிரி வந்து எனக்கு மாதவிடாய், ஏன்னா நிறைய பேருக்கு அந்த கேள்வி வருது. எனக்கு வந்து மகா கந்த சஷ்டி எப்போ வந்து நீங்க இருந்தாலும் பினிஷிங் டைம்ல இருந்துக்கலாம், இல்ல ஸ்டார்டிங்ல விரதம் இருந்துக்கலாம் அப்படின்னா. ஆனா நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் தைப்பூசம், அன்னைக்கு எனக்கு மாதவிடாய், நான் எப்படி விரதம் இருக்குது அப்படின்ற கேள்வி இருக்கு. கண்டிப்பாங்க உங்களுக்கு முதல் நாளோ மூணாவது நாளோ ஏதோ ஒரு நாள், அதனால உங்களால வந்து சாமி ரூம் உள்ள வந்து பூஜை பண்ண முடியாது. ஆனா உங்க வீட்டுல இருக்க ஒரு மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அவரால் வேல் பூஜை பண்ண முடிஞ்சா பண்ண சொல்லுங்க. அப்படி இல்லைனாலும் அவர் விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்க.
கண்டிப்பா முருகர் பண்ணுவாரு. அவரால் விரதமே இருக்க முடியலனாலும் கோயிலுக்கு போயிட்டு 5 பேருக்கு சாப்பாடு வெளியே கூட வாங்கி அவர் கையால தானம் பண்ண சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த வருஷம் குழந்தை பாக்கியம் இருக்குங்க. இந்த ஒரு நாளை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. கண்டிப்பா நடக்குங்க. முழு நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பா முருகர் பண்ணுவாரு. குழந்தைக்காக கஷ்டப்படுற நம்ம, ஏன்னா மனசு வந்து வெறுத்து போயிடுங்க. வருஷங்கள் கடக்க கடக்க உண்மையான வார்த்தை நம்பிக்கை இருக்காது. எந்த சாமியை கும்பிட்டாலும் நான் எவ்வளவோ வேண்டிட்டேன், அழுதுட்டேன், புரண்டுட்டேன், இதுக்கு மேல என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆமாங்க, கண்டிப்பா நமக்கு நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு தான் போகும். ஆனா நடக்கும்ட்டு உங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள தோணும் இல்லையா? உங்களால வந்து நடக்கவே நடக்காதுன்ட்டு உட்கார முடியுமா? முடியவே முடியாதுல்ல. நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், இங்க போறேன், அங்க போறேன்ட்டு மனசு தொடர்ந்துட்டே தானே இருக்கு. இதையும் நீங்க தொடர்ந்து பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். முருகரை நம்புங்க. சஷ்டி, கிருத்திகை, தைப்பூசம் எதுவா இருந்தாலும் முருகர் நம்பி தொடர்ந்து இந்த ஒரு 3-4 மாசம் இல்லை இந்த வருஷம் ஃபுல்லாவே தொடர் பண்ணுங்களேன். மகா கந்த சஷ்டி அப்போ நீங்க கண்டிப்பா மாசமா இருப்பீங்க. முழு நம்பிக்கையோட விரதம் இருங்க, நல்லது நடக்கும். நடந்த பிறகு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க வந்து வெறுத்து மட்டும் இருக்காதீங்க, சந்தேகத்தோட இருக்காதீங்க. இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு மட்டும் இருக்காதீங்க. கடவுள் கண்டிப்பா தருவார் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருங்க. கண்டிப்பா நடக்குங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது ஏதாவது கவலைகள் இருந்தாலும் சஷ்டி விரதமும் தைப்பூசமும் கிருத்திகையும் இருக்க சொல்லுங்க. நாளைக்கு தைப்பூசம் கண்டிப்பா விரதம் இருக்க சொல்லுங்க. கூட வீட்டுல வேல் பூஜை பண்ண சொல்லுங்க. உங்க உடம்பு ஏதோ ஒரு கண்டிஷனால விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அது ஒண்ணும் தப்பே இல்லை. நீங்க கண்டிப்பா வீட்டுல வேல் பூஜை பண்ண முடியும், முருகரை பத்தி நினைச்சிட்டு இருக்க முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணுங்க. கண்டிப்பா குழந்தையே வந்து முருகர் குழந்தை, கண்டிப்பா முருகர் வந்து உங்களுக்கு குழந்தையாவே வந்து பிறப்பாரு. முழு நம்பிக்கையோட இருங்க, நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா பல பேர் மனசுல இருக்கிற கேள்வி என்னன்னாக்க, நான் என்னென்னமோ விரதம் இருந்து பார்த்துட்டேன், எதுவுமே நடக்கல அப்படின்றது இருக்கு. ஆமாங்க, நீங்க வந்து ஏதாவது ஒரு வீடியோஸ் பாக்குறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு கமெண்ட்ஸும் நீங்க ரீட் பண்ணி பார்ப்பீங்க. அதுல நிறைய வந்து நெகட்டிவிட்டி, அதாவது எனக்கு நடக்கல, எனக்கு குழந்தை இல்லை, நம்ம குழந்தைக்காக பார்க்கும்போது குழந்தை இல்லை அப்படின்றத பார்ப்போம். அதே டைம் குழந்தை எனக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு, நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்ற பாசிட்டிவ் கமெண்ட்ஸுமே பார்ப்பீங்க. நான் தைப்பூசம் இருந்தேன், நான் சஷ்டி இருந்தேன் அப்படின்ட்டு. அதனால அந்த யாரோ ஒருத்தருக்கு நடந்தது இல்லையா, அது உங்களுக்கு நடக்கும் அப்படின்ற முழு நம்பிக்கையோட இருங்க. எந்த காரணத்தை கொண்டும் சந்தேகத்தோட மட்டும் விரதம் இருக்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் கடவுள் நமக்கு பண்ணுவாரு. நம்ம எத்தனையோ பேர் எத்தனையோ வார்த்தைகள் மிச்சிருப்பாங்க குழந்தை இல்லை அப்படின்றது, அது நம்ம எத்தனையோ வாட்டி துன்பம் பட்டிருப்போம். அதனால ஒரு நாள் விரதம் நமக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எவ்வளவு நாள் நம்ம கோவப்பட்டு அழுது கஷ்டப்பட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம முருகரை முழுசா நம்பி நமக்கு முருகர் குழந்தையா பிறப்பார் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்க விரதம் இருங்க. கண்டிப்பா நல்லது நடக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நீங்க ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ஏதோ கல்யாணம் ஆகல, உடம்பு செட் ஆகல, வேலை கிடைக்கல, இல்ல கடன் பிரச்சனை இருக்காங்க, ஏதோ ஒரு காரணம், அவங்களுக்கும் நீங்க அமுச்சு விடுங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்களுக்கு சீக்கிரமாவே நல்லது நடக்குங்க. உங்க வீட்டுக்காரும் நீங்களும் 2 பேருமே சேர்ந்து விரதம் இருங்க. முடியாதவங்க ஒருத்தர் இருங்க. நல்லது, திரும்ப திரும்ப சொல்றேன், நல்லது சீக்கிரமாவே நடக்கும். முருகர் உங்களுக்கு குழந்தையா வந்து பிறப்பாரு. தானம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு பாலாடைய வீட்டுல வாங்கி பூஜையில வச்சு எடுத்து போயிட்டு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கோயில்ல ஒரு 5 குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கித்தாங்க. உங்க கையால ஒருத்தருக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க. வயிறு நிறைய சாப்பாடு போடுங்க. ஓகேங்களா? அது விரதம் முடிஞ்சு சாயந்தரம் 6 மணிக்கு மேல வேணும்னாலும் போடுங்க. அப்படி இல்லைன்னா மதியத்துலயும் நீங்க போடலாம். ஒரு 5 பேருக்கு சாப்பாடு செஞ்சு நைட் எடுத்து போயிட்டு கொடுக்க முடியும்னா கொடுங்க. அப்படி இல்லைன்னா மதியத்துலயும் எடுத்துட்டு போயிட்டு கொடுங்க. ஓகேங்களா? உங்க கையால பண்ணுங்க. பஸ்ஸுக்கு ஒரு 2 வாழைப்பழம் வாங்கித்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுங்க. கண்டிப்பா நல்லது நடக்குங்க. இதை நீங்க இன்னைக்குதான் நம்ம இன்னைக்குதான் பண்ணணும் அப்படின்றதுலாம் ஒண்ணும் இல்லை. நாளைக்கு தைப்பூசத்துல ஆரம்பிச்சு உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்போ ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டுட்டே இருங்க. வயிறு நிறைய நிறைய நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிட்டே தான் வரும். யாரோ ஒருத்தருக்கு நம்ம அன்னம் இட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிரச்சனை கண்டிப்பா குறையுங்க. நல்லது நடக்கும். முழுசா நம்புங்க. அடுத்த வருஷம் குழந்தை முருகர் உங்ககிட்ட கண்டிப்பா இருப்பார். ஓகேங்களா? சரி, ஓகே. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you. நீங்க என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நான் சொல்ற ஏதாவது ஒரு தகவல் உங்க வாழ்க்கைக்கு உதவும் அப்படின்றத நான் முழு மனசோட நம்புறேன். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. என்னால வீடியோ போட முடியும்னா நான் கண்டிப்பா வீடியோ போடுறேன். Okay, bye bye.
Saravana Bhava.